கருவேப்பிலை பச்சையாக சேர்த்துக்கிறது நம்ம உடம்புக்கு நிறைய விதத்தில் பயனுள்ளதாக இருக்கும். முடி வளர்கிறது, கண் பார்வை அப்படின்னு எக்கச்சக்கமான நன்மைகள் கருவேப்பிலையில் இருக்குது. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலையை வச்சுட்டு எங்கள் அம்மா வீட்டில் உப்பு புளி துவையல் அப்படின்னு சொல்லி ஒன்று அரைப்பாங்க. இது பச்சையாக அரைக்கிற துவையல் தான் உப்பு புளி துவையல். இது இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல மணமாக இருக்கும். அந்த கருவேப்பிலையுடைய மணம் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது நல்ல பசியை தூண்டக்கூடியது அப்படிங்கிறதுனால இந்த துவையல் அடிக்கடி அம்மா வீட்டில் செய்வாங்க. சூடான இட்லிக்கும் தோசைக்கும் இது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது சட்டுன்னு செய்யக்கூடியது தான், ரொம்ப ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. இது உங்களுக்கு பச்சையாக பிடிக்கலை அப்படின்னா இதை அரைச்சிட்டு தாளிச்சும் விடலாம். ரெண்டு விதமாகவும் செய்யலாம். இதோட ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திட்டு வந்துருங்க. இதோட டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். இந்த உப்பு புளி கருவேப்பிலை துவையலுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உப்பு எடுத்திருக்கேன் மெயினாக. புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். கைப்பிடி அளவுக்கு நல்லா டைட்டாக பிடிச்சா ஒரு கைப்பிடி இருக்கிற அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஏழுலேருந்து பத்து வரைக்கும் சின்ன வெங்காயம். வெங்காயம் அதிகம் வேண்டியது இருக்காது. ஏழு மிள ஏழு வெங்காயம் வச்சிங்கன்னாவே சரியாக இருக்கும். இது எல்லாத்தையும் வதக்கெல்லாம் வேண்டியதில்லை. இதை அப்படியே மிக்சி ஜாரில் கொண்டு போய் சேர்க்க போகிறோம். இந்த உப்பு, புளி, வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை வந்து பச்சையாக சேர்க்கும் போது முடி நல்லா அடர்த்தியாக வரும். பசியை நல்லா தூண்டக்கூடிய தன்மை இந்த கருவேப்பிலைக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த கருவேப்பிலையை வதக்காமல் அப்படியே அரைக்க போகிறோம். இந்த கருவேப்பிலினுடைய மணம் வந்து அட்டகாசமாக இருக்கும். வெங்காயம் அளவாக தான் சேர்த்துருக்கோம், அதனால் உங்களுக்கு வெங்காய வாடை அதிகம் இருக்காது. வேணும்னா லைட்டாக இதை அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டோம் பார்த்தீங்களா. அரைச்சதுக்கப்புறம் கடுகு பெருங்காயம் தாளிச்சிட்டு இதை அப்படியே சேர்த்து லைட்டாக கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வெங்காயம் பச்சை வாடை பிடிக்காது அப்படின்னா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். நான் இதை அப்படியே பச்சையாக அரைச்சிட்டு அப்படியே சர்வ் பண்ண போகிறேன். இது சூடான இட்லி கூட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கிற இட்லியை இதை தொட்டு சாப்பிட்டிங்கன்னா எத்தனை இட்லி சாப்பிட்றோன்னே தெரியாது. அந்த அளவுக்கு சுவையான ஆரோக்கியம் நிறைந்த சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த கருவேப்பிலை சேர்த்த உப்பு புளி துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எல்லாமே பச்சையாக சேர்க்கறதுனால ஜீரண சக்தியை அதிகரிக்கும், முடி நல்லா அடர்த்தியாக வளரும், கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. நல்ல பசியை தூண்டக்கூடிய இந்த பச்சை கருவேப்பிலை உப்பு புளி துவையல் செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாம் வாங்க.